வளையல்னு திருத்தமா சொல்ல மாட்டாங்க, விளையல் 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 வாங்க.
வளையல் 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 விளையல் வாங்களே விளையல்.
இது யாரு காது கேக்கு?
ஏமா கேச்சல் வாங்களே கேச்சல்.
முத்தாரம்மா மகனான வைரவநாதனுடைய காது கேக்கு.
கேச்சல் தீசி வேண்டாம் சூசி வேண்டாம்மா.
அப்படியா?
ஆமா, தெலுங்கு செட்டியார்ல.
வைரவன் என்ன நினைக்காரு?
ம்,
விதவிதமா வைரம் வளையல் வச்சிருக்காரு.
ஆமா, எல்லாம் அழகான நல்லா இருக்குமே.
ஆமா, நம்ம அம்மாவுக்கு நம்ம வாங்கி போட்டா என்ன நல்லா இருக்குமே என்று சொல்லி வைரவநாதனானவர் என்ன செய்கின்றார்?
சொல்லி. ஆமா, எப்படி?
வளையல் செட்டியார் அருகில் சென்று, ஐயா செட்டியாரே, ஆமா எங்க அம்மாவுக்கும் வளையல் போடணும், வருவீங்களா?
ஓஹோ, என்ன? சரி வாரேன். உங்க அம்மா எப்படி நல்லா இருக்குமா ஆளு?
அவர் என்ன நினைக்காரு வளையல் செட்டியாரு?
நான் பார்க்கணுமே.
அப்படியா?
ஆமா,
வளையல் செட்டியார் எங்க அம்மா பார்த்தது இல்லையா?
பார்த்ததில்லை, அந்த அம்மா தெரியும்.
புங்கோரத்தை போனா பார்த்துடலாம் அதானே. ஆகையினாலே இந்த வைரவன் சொல்ல போது வளையல் செட்டியார் என்ன நினைக்காரு?
சரி, எப்படி?
இந்த பொம்பளை கிட்ட 10 ரூபாய்க்கு வளையல் வித்துன்னு வச்சுக்கோங்களேன், 1 ரூபா குறைச்சி 9 ரூபா தான் கொடுப்பா.
ஆமா,
ஆம்பளையில வந்து கூப்பிடுதான், 10 ரூபான்னா அப்போ 11 ரூபா வாங்கிடலாம்.
கண்டிப்பா கூட கொடுப்பான்.
அப்படியே ஆசையோடு அப்படியே வேகமா வர்றாரு.
சரி, ஓஹோ,
ஆமா, வந்தபோது தாயான முத்தாரம்மா அப்படி மருதாணி செடி மூட்டில் அப்படி அமர்ந்திருக்கா.
அமர்ந்திருக்கின்றாள். ம், என்ன?
ஏம்மா உங்க பையன்தான் வரா, ஏதோ வளையல் வாங்கணும், வளையல் உங்களுக்கு போடணும்னு கூட்டு வந்தாரு, எங்க கையை காட்டுங்க.
ஆமா, என் மகன். அப்படியா? இந்தாங்கம்மா.
கையை காட்டு என்று சொன்னபோது தாயான முத்தாரம்மா என்ன செய்கின்றாள் தெரியுமா?
சரி, என்ன செய்யறா?
10 கரங்களை அப்படியே எடுத்து விரித்து காட்டுகின்றார்.
ஓஹோ,
தாயான முத்தாரம்மாக்கு எத்தனை கை? 10 கை.
10 கை.
பார்த்தா வளையல் சட்டை அப்படியே கிட்டு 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 நடுங்கிட்டான்.
அரண்டு போன மனுஷன்.
ஆமா,
ஒரு கையை பார்த்தாலே பயமா இருக்கும், இது 10 கைன்னா எப்படி இருக்கும்?
அம்மாவுக்கு 10 கை முத்தாரம்மாவுக்கு. என்ன செய்யறாரு செட்டியாரு? இருந்த போதிலும் சரி 10 கைக்கு வளையல் போட்டால் நமக்கு ரொம்ப பணம் கிடைக்கும் என்று சொல்லி அம்மாளுக்கு எப்படி வளையல் போடுறாரு தெரியுமா?
ஆமா, எப்படி?
தாயான முத்தாரம்மா அவ 10 கரங்களுக்கு என்ன என்ன வளையல் எல்லாம் போடுகின்றாள் தெரியுமா?
முத்தாரம்மா என்ன என்ன வளையலே?
ஒன்னாவது கரமாதியிலே உயர்ந்த ரக வளையலிட்டாள்.
உண்ணாவது உயர்ந்த ரக வளையலிட்டார்.
இரண்டாவது கரமாதியிலே ரத்தீன வளையலிட்டாள்.
இரண்டாவது நரகமாதிலே முத்தாரம்மா தானும் போட்டார்.
மூணாவது கரமாதியிலே முத்து நல்ல வளையலிட்டாள்.
மூணாவது கரமதியிலே முத்தாரம்மாள் வளையலிட்டாள்.
நான்காவது கரமாதியிலே நாகப்பச்சை வளையலிட்டாள்.
நான்காவது கரமதியிலே நாக பிச்சை தங்கழைத்தார்.
ஐந்தாவது கரமாதியிலே பஞ்சவர்ண வளையலிட்டாள் முத்தாரம்மா.
ஐந்தாவது
ஆறாவது கரமாதியிலே அடுக்கு வளை தானும் இட்டாள்.
அழகான வளையலிட்டார்.
ஏழாவது கரமாதியிலே இழந்த பழ வளையலிட்டாள்.
ஏழாவது மதியிலே அழகான வளையலிட்டார்.
எட்டாவது கரமாதியிலே, எட்டாவது கரமாதியிலே அம்மை முத்தாரம்மை வளையலிட்டாள்.
எட்டாவது கரமதியிலே, எட்டாவது கரமதியிலே அழகுடனே வளையலிட்டார்.
வகை வகையாக இந்த வளையல் செட்டியாரிடம் வகை வகையாக அழகழகாக ரகரகமாக விதவிதமாக வளையல்களை எல்லாம் வாங்கி போட்டுக்கொண்டு தாயான முத்தாரம்மா அங்கிருந்து பயணமாகி வைரவநாதனை முன்னே விட்டு எங்கு வருகின்றாள் தெரியுமா?
ஆமா, சரி, அழகழகாக சபாஷ் பயணமாகி சரி எங்கே வருகின்றார்?
திருநெல்வேலி தான் கடந்து அவ சிறப்புடனே முத்தாரம்மா அவ வாராளே வாராளே.
கடந்து
அவ பச்சைக்காளி பவளக்காளி அவ கருங்காளி செங்காளி அவ மையான காளியம்மா அவ மண்ட ஓட்டு மாலக்காரி அந்த ஞானமூர்த்தி ஈசனோடு அவ குலசை நகர் வாராளே.
காளி காளி காரி அலே
அவ திசையம் வேள விளக்க விட்டு அவ வாராளே 8 பேரும் அவ வாராளே வாராளே.
அலே
அவ வடிவழகி முத்தாரம்மா அவ திருச்செந்தூரு பாதை வழி அவ திருச்செந்தூரு தான் கடந்து அந்த முருகனையும் தான் வணங்கி அவ உடன்கூடி பாதவழி அம்மை உத்தமியாள் ஏகி வாரா.
வழி வழி வழி
அந்த கடற்கரையும் தன்னிடத்தில் அந்த கடற்கரையும் தன்னிடத்தில் அந்த குலசை மாதரே.
கடற்கரையும் தண்ணீரத்தில், கடற்கரையும் தண்ணீரத்தில் தரமா இருக்காதே.